2017ஆம் ஆண்டில் ஆப்பிள் மற்றும் அலிபாபாவின் கிளவுட் AI திறன்களை ஒருங்கிணைத்த ஒப்பந்தத்தின் மீது ட்ரம்ப் நிர்வாகம் கவலை தெரிவித்தது என்று ராய்ட்டர்ஸ் செய்தி கூறுகிறது. பயனர் தரவுகள், தனிப்பட்ட தகவல்கள் மற்றும் பயன்பாட்டு முறைகளை அலிபாபாவுக்கு மாற்றப்படுவது குறித்து அதிகாரிகள் தங்கள் கவலையை தெரிவித்தனர். ஆப்பிள் தரவுகளை அநாமதேயமாக்கி சீனாவுக்கு அனுப்பவில்லை என்று கூறினாலும், அமெரிக்க பயனர் தரவுகளை சீன நிறுவனங்கள் அணுகுவது குறித்த அமெரிக்காவின் அதிகரித்து வரும் கவலைகளை இந்த ஒப்பந்தம் குறிப்பிடுகிறது. இந்த ஒப்பந்தம் ஆப்பிளின் சிரி மற்றும் iCloud செயல்திறனை மேம்படுத்த அலிபாபாவின் கிளவுட் கம்ப்யூட்டிங் சேவைகளை வழங்குவதற்கான ஒப்பந்தம் ஆகும். இது அமெரிக்க, சீன தொழில்நுட்ப போட்டியையும், தரவு பாதுகாப்பு குறித்த அதிகரித்து வரும் சந்தேகத்தையும் அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. இறுதியில், இந்த ஒப்பந்தம் டிரம்ப் நிர்வாகத்தின் கீழ் சீன தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீதான அதிகரித்த கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாடுகளுக்கு வழிவகுத்தது என்று கூறுகிறது.